Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம், உத்தமர்களோ நன்மையை சுதந்தரிப்பார்கள். பாருங்கள், எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. உத்தமர் உத்தமமாய் வாழும் பொழுது கர்த்தர் அவர்களுக்கு கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதம், அவர்கள் நன்மையை சுதந்தரிப்பார்கள். தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு வாழ்க்கை உத்தமமான ஒரு வாழ்க்கை. இந்த உத்தமம் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது இது எல்லா இடத்துல இருக்கணும். அது ஊழியத்தில் உத்தமமாய் நாம் இருக்கணும், நான் வேலை செய்கிற இடத்துல உத்தமமாய் வாழணும், நம்ம படிக்கிற இடத்துல உத்தமமாய் வாழணும். எல்லா இடத்திலும் நாம் உத்தமமாய் இருக்கும் பொழுது தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு ஆசீர்வாதம் என்னன்னா, நீங்கள் நிச்சயமாய் நன்மையை சுதந்தரிப்பீர்கள். இன்றைக்கி நாம் வாழ்கிற இந்த உலகத்தில் பார்க்கும் பொழுது பொய் பேசுகிறவர்களும் எதிராக எழும்புகிறவர்களும் தான் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் உத்தமர்களுடைய வாழ்வு நிச்சயமாய் ஆசீர்வதிக்கப்படும். எப்படி? அவருடைய முடிவு ஆசீர்வாதமாக இருக்கும். ஒருவேளை துவக்கம் அற்பமாக இருக்கலாம், ஆனால் உத்தமர்களை தேவன் ஒரு நாளும் அவர் கைவிட போகிறதே இல்லை. அந்த வசனத்தில் இவ்விதமாக போட்டிருக்கு, உத்தமர்களை மோசப்படுத்தி பொல்லாத வழியிலே நடத்துகிறவன் தான் வெட்டின குழியில தானே விழுவான். யாராவது ஒருத்தன் உத்தமனுக்கு எதிராக அவன் மோசமான காரியத்தை செய்தால் தான் வெட்டின குழியில் அவனே விழுந்துருவானா. பாருங்க, மொர்தெகாயினுடைய விஷயத்தில் மொர்தெகாய் உத்தமனாக இருந்தான். ஆனால் அவனுக்கு எதிராக அந்த ஆமான் செய்த காரியங்களை பார்ப்ப பார்க்கும் பொழுது ரொம்ப பயங்கரமாக இருந்தது. அவன் பாருங்க, அந்த தூக்கு மேடையை உண்டு பண்ணி எப்படியாவது இந்த மொர்தெகாவை தூக்கு மேடையில் ஏற்றிடணும்னு நினச்சான். ஆனால் நடந்தது என்ன? முடிவிலே காரியம் மாறுதலாய் முடிவடைந்தது. தான் வெட்டின குழியில் தானே விழுந்தான். அந்த ஆமான் அந்த தூக்கு மேடையில் மடிந்தான் என்பதுதான் வேதவசனத்தின் மூலமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நடந்தது என்ன? உத்தமமாய் இருந்த மொர்தெகாயை தேவன் தேசத்தில் உயர் உயர்த்தினார். இன்றைக்கி உங்கள் வாழ்வில் நான் விசுவாசத்தோடும் தீர்க்க தரிசனமான்னு சொல்கிறேன், நீங்கள் உத்தமமாய் வாழும் பொழுது துவக்கத்தை பார்க்காதீங்க. எனக்கு எதிராக இவங்க அப்படி பண்ணுறாங்களா, அவங்க அப்படி பண்ணுறாங்களே, யார் குழியை வெட்டினாலும் அவங்களே அதில் விழுந்துருவாங்க. தேவன் உங்களை நன்மையை சொந்தரிக்க செய்வார். காலேபினுடைய வாழ்க்கையில் நீங்கள் வாசிக்கும் பொழுது காலேப் உத்தமமாக இருந்ததுனால அவனுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்து நன்மையை சுதந்தரிக்க செய்தார். நீங்களும் உங்கள் குடும்பங்களும் உங்கள் வாழ்க்கையும் கணவரும் மனைவியும் எல்லோரும் இணைந்து உத்தமமாய் வாழணும். பிள்ளைகளுக்கு எப்பவுமே கற்றுக் கொடுக்கணும், உத்தமனாக இருக்கணும். சின்ன விஷயத்தில் கூட நீ பொய் சொல்லக்கூடாது, நீ இப்படி தான் வாழணும்னு சொல்லி சொல்லிக் கொடுங்க. உத்தமமாக இருந்து பாருங்க, உங்கள் பிள்ளைகளும் நீங்களும் நன்மை சுதந்திரிப்பீங்க. உங்கள் சந்ததிகளே நன்மை சுதந்திரிக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. உத்தமனோடு கர்த்தர் இருக்கிறார். உத்தமமாய் நடக்கிறவருடைய வாழ்விலே நிச்சயமாய் goodness and mercy, நன்மைகள் அவனுடைய வாழ்விலே தொடரும். உங்கள் வாழ்விலே தொடரும்படி நான் ஜெபிக்கிறேன். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்விலும் உத்தமமாய் வாழ்ந்து நன்மை சுதந்திரிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.